வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழுள்ள நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சலுகைகள் கிடைக்கவில்லை என்பது தெரியவந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த நாற்பத்தி மூவாயிரத்து எழுநூற்று மூன்று பயனாளிகளுக்கு வங்கிக் கணக்குகள் இல்லாத காரணத்தினால் அவர்களுக்கான சலுகைகள் கிடைக்கவில்லை என சுட்டிக்காட்டப்படுகின்றது. இதனால் தகுதியுடைய பயனாளிகளுக்கு குறித்த சலுகைகள் கிடைக்காமல் போக அல்லது இழக்க நேரிடும் என்று கணக்காய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது. இந்த குறைபாட்டை தீர்ப்பதற்காக நலன்புரி நன்மைகள் சபை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாத இறுதி வரையிலும் பொருத்தமான ஒரு பொறிமுறையை நிறுவி செயற்படுத்தவில்லை என்றும் கணக்காய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் பல சந்தர்ப்பங்களில் வங்கிக் கணக்குகளை திறக்காத பயனாளிகளுக்கு கணக்குகளை திறக்குமாறு தனிப்பட்ட முறையில் தெரிவித்துள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. நலன்புரி நன்மைகள் சபை தொடர்பான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கணக்காய்வறிக்கையில் குறித்து இந்த தகவல் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக அரசு மதுபானங்களை விற்பனை செய்த பெண் சந்தேக நபர் ஒருவர் கல்முனை தலைமையக காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் மாலை கல்முனை தலைமையக ஊழல் தடுப்பு பிரிவிற்கு கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றிற்கமைய கல்முனை தலைமையக காவல்துறை பிரிவுக்குட்பட்ட சேனை குடியிருப்பு பகுதியில் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது சட்டவிரோதமாக அனுமதி பத்திரமின்றி சூட்சுமமாக மதுபானங்களை விற்பனை செய்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்து சந்தேக நபர் மற்றும் மீட்கப்பட்ட மதுபான வகைகள் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்காக கல்முனை தலைமையக காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அறுபத்தாறு வயதுடைய பெண் சந்தேக நபரை இதன்போது கைது செய்த காவல்துறையினர் ஒரு தொகை பணம் மற்றும் பல்வேறு மதுபான வகைகளை பறிமுதல் செய்தனர். இவ்விடயம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கண்டி கடுகண்ணாவ பகுதியில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமையால் தடங்கல்களை எதிர்கொண்டுள்ள உயர்தர பரீட்சார்த்திகள் உரிய மாற்று விதிகளூடாக தமது பரீட்சை நிலையங்களுக்கு செல்வதற்காக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை ஆகியன இணைந்து விசேட போக்குவரத்து திட்டம் ஒன்றை செயற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளன. மேலும் திடீர் வெள்ளப்பெருக்கு போன்ற அனர்த்த சந்தர்ப்பங்களில் பரீட்சார்த்திகள் தமது பரீட்சை நிலையங்களுக்கு செல்ல தேவையான வசதிகளை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையமூடாக வழங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சை நடைபெறும் நாட்களில் மேற்குறிப்பிட்டவாறு மாற்று போக்குவரத்து வசதிகளை கூட பெற்றுக்கொள்ள முடியாத பரீட்சார்த்திகள் யாரேனும் இருப்பின் அருகிலுள்ள வலய கல்வி அலுவலகத்தை அல்லது கீழே குறிப்பிடப்பட்டுள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் ஏ கே எஸ் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். அதற்கமைய இந்த சீரற்ற வானிலை நிலவும் காலப்பகுதியில் பரீட்சை நிலையங்களுக்கு முன்னதாகவே வருகை தர திட்டமிடுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அவசர அழைப்பெண்ணாக ஒன்று ஒன்று ஏழு, இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் உடனடி அழைப்பு எண்ணாக ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட நுகேகொடை கூட்டத்திற்கு அரசாங்கம் எவ்வித இடையூறும் செய்யவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்தார். நுகேகொட கூட்டத்தை சீர்குலைக்க அரசாங்கம் சதி செய்ததாக கூட்டு எதிர்க்கட்சி முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஐஸ்லாந்தின் கனவு இளவரசர் மீண்டும் ஒருமுறை சிதைந்து விட்டார் என்பதை நுகேகொட கூட்டம் வெளிப்படுத்தியது. ரணில் மற்றும் மஹிந்த போன்றவர்கள் மக்களால் தூக்கி எறியப்பட்டனர். எனவே அரசியல் ரீதியாக வங்குரோத் அடைந்தவர்களை மீண்டும் உயிர்த்தெழுப்ப முடியாது என மேலும் தெரிவித்தார். வங்கி அட்டைகளை பயன்படுத்தி பேருந்து பயண சீட்டுகளை பெறும் வசதி இன்று முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. இந்த திட்டத்தின் ஆரம்ப விழா மாகும்புர பல்நோக்கு போக்குவரத்து மத்திய நிலையத்தில் நடைபெறவுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மற்றும் போக்குவரத்து அமைச்சு இணைந்து முன்னெடுக்கும் இந்த நிகழ்வை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் நடத்தப்படவுள்ளது. அண்மையில் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த திட்டம் குறித்து தெரிவிக்கையில், பேருந்து கட்டணத்தை செலுத்திய பின்னர் நடத்துனர்கள் மீதி பணத்தை வழங்காமை பயணிகளுக்கு ஒரு பெரும் பிரச்சினையாக உள்ளது. இதற்கு தீர்வாகவே வங்கி அட்டை மூலம் கட்டணம் செலுத்தும் முறை அறிமுகப்படுத்தப்படுகின்றது. மேற்குறிப்பிட்ட காரணங்களினால் வங்கி அட்டை மூலம் கட்டணம் செலுத்தும் வசதியை ஏற்படுத்தி தருமாறு மக்களிடம் இருந்து அதிகளவான கோரிக்கைகள் வந்துள்ளன. டிஜிட்டல் பொருளாதாரத்தில் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கை பாரிய பின்னடைவில் உள்ளது. எனவே அதனை நிவர்த்தி செய்யும் வகையில் இந்த திட்டம் செயற்படுத்தப்படவுள்ளது. எந்தவொரு வங்கி அட்டையின் மூலம் பேருந்துகளுக்கான பயண கட்டணங்களை செலுத்த முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். யாழில் நாற்பத்தி இரண்டு வயதுடைய பெண்ணொருவர் பத்தாயிரம் மில்லி லீட்டர் கசிப்புடன் நேற்று முன்தினம் இரவு ஏழாலை தெற்கு மயிலங்காடு பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் நீண்ட காலமாக கசிப்பு விற்பனையில் ஈடுபட்டு வந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு பத்தாயிரம் மில்லி லீட்டர் கசிப்புடன் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பகலு கடுகண்ணாவ கணேதின்ன பகுதியில் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஏற்பட்ட மண் சரிவு தொடர்பான சிசிடிவி காணொலி வெளியாகியுள்ளதுடன் தமிழ் வர்த்தகரின் வர்த்தக நிலையம் மீது மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாகவும் வர்த்தகரின் குடும்பத்தில் இருவர் பலியாகியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பாறையொன்று வீடு மற்றும் உணவகம் மீது விழுந்ததில் பத்து பேர் குறித்த இடிபாடுகளுக்குள் சிக்கிய நிலையில் போலீசார், அனர்த்த முகாமைத்துவ நிலையம், இராணுவத்தினர் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து மீட்புப் பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது ஆறு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஐவர் காயமடைந்துள்ளதாக கேகாலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் மீட்புப் பணிகள் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு சுமார் ஏழு பதினைந்து மணியளவில் நிறைவுக்கு கொண்டுவரப்பட்டது. கொழும்பு கண்டி வீதியின் பகுதி இன்னும் மூடப்பட்டுள்ளதாக கேகாலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வீதியை பயன்படுத்துவோர் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு கேட்டுக்கொண்டுள்ளது. அனர்த்தம் ஏற்பட்ட போது வர்த்தக நிலையத்தின் உரிமையாளர் அவசர தேவைக்காக வெளியில் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. உரிமையாளரின் தாயார் காயங்களுடன் சிகிச்சைக்காக மாவனெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் வர்த்தக நிலையத்தின் உரிமையாளரும் அவரது இரண்டு பிள்ளைகளும் உயிர் தப்பித்துள்ளனர். ஜாலில் சகோதரனின் குழந்தையின் கையில் இருந்த தங்காபரணத்தை திருடிய சந்தேக நபரான சித்தப்பா நேற்றைய தினம் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த திருட்டு சம்பவம் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இணுவில் பகுதியில் இடம்பெற்ற நிலையில் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் நேற்றைய தினம் குழந்தையின் சித்தப்பாவான முப்பத்தி இரண்டு வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர் எனவும் தெரிய வருகின்றது. மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலயங்களில் அத்தனகலு ஓயா மற்றும் உருவெல்லோயா பள்ளத்தாக்குகளின் தாழ்நில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய அபாய நிலை காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. தெதுரோயாவின் மேல் மற்றும் மத்திய பகுதியில் பெய்த பலத்த மழை காரணமாக நீர்மட்டம் வெள்ளம் ஏற்படக்கூடிய மட்டத்தை நெருங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்த்தேக்கத்திற்கு வரும் நீரின் அளவை பொறுத்து வெளியேற்றும் அளவு அடுத்து வரும் நாட்களில் மேலும் அதிகரிக்கப்படலாம். இதன் காரணமாக தெதுரு ஓயாவை அண்மித்துள்ள வேரியபொல, நிக்கவரட்டிய, மகவ, கெபைகன, பிங்கிரிய, பள்ளம, சிலாபம் மற்றும் ஆராய்ச்சி கட்டுவர் ரஸ்நாயக்கபுர ஆகிய பிரதேசங்களை செயலாளர் பிரிவுகளுக்குட்பட்ட தாழ்நில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும். திவுலப்பிட்டிய, மீரிகம, அத்தனகல, மகர, கம்பகா, மினுவாங்கொட, ஜாயில, கட்டான மற்றும் வத்தளை போன்ற பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் உள்ள தாழ்நிலங்களூடாக செல்லும் வீதிகள் சில இடங்களில் நீரில் மூழ்கும் அபாயத்தில் காணப்படுகின்றது. பொதுமக்கள் மற்றும் வாகன சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும் என நீர்ப்பாசன திணைக்களம் மேலும் கேட்டுக் கொண்டுள்ளது.